பெரிய காவியம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒரு திரிபு அரசியல் 1838இல் ராபர்ட் கால்டுவெல் என்கின்ற மதம் மாற்றும் ஒரு நபர் அயர்லாண்ட்லேருந்து இங்கே வந்த பிறகு பொய்கள் பரப்பப்படுகிறது. அதனால் நான் என்ன சொல்கிறேன், அவர் கவி காளிதாசர், அவர் சந்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தவர். அவர் எழுதிய 2000 கிமு 300 அந்த காலகட்டத்தை சேர்ந்தவர். அவர் எழுதியதே குமார சம்பவம், குமரனின் சரித்திரம். ஆகவே இதையெல்லாம் வந்து ஏதோ அவரை வேறு எல்லாருக்கும் உள்ளபடியாக வரவேற்கிறேன். பீட்டர் அல்போன்ஸ் போகட்டும், அமீர் போகட்டும் முருகன் கோயிலுக்கு. பீட்டர் அல்போன்ஸோ அமீரோ ஜவாஹிருல்லாவோ அவர்கள் தமிழர்கள் என்றால் நீ தமிழ் கடவுளை போய் வழிபடுங்கிறேனா, வழிபடு. இல்லைன்னா you are not Tamils. Welcome, welcome.